என் அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் செய்த பிரார்த்தனை எதுவென்றால் இந்த ஒரு பிரார்த்தனை தான். இந்த செய்தி புகாரி எனும் நபிமொழி தொகுப்பில் ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேன அக்தரு துஆயின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆக்களில் அதிகமாக எது இருந்தது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கின்ற போது அதிகமாக செய்த பிரார்த்தனை எதுவென்றால் இந்த ஒரு பிரார்த்தனை தான். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள் என்பதாக இந்த செய்தி புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பிரார்த்தனையின் பொருள் என்ன? அல்லாஹும்ம ரப்பனா, எங்களுடைய இறைவா, ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, இறைவா எங்களுக்கு இந்த உலகில் நல்லதையே தந்துவிடு, அழகானவற்றையே தந்துவிடு. வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா, இறைவா மறுமையிலும் நல்லதையே தந்துவிடு, அந்த கியாம நாளிலும் நல்லதையே தந்துவிடு. வகினா அதாபன்னார், இறைவா அந்த கியாமத்துடைய நாளில் எங்களை அந்த நரக வேதனையை விட்டு எங்களை பாதுகாத்து விடு என்பதாக கேட்கக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு அழகான துஆ இது.